ஸ்ரீதிவ்யா விபச்சார வழக்கில் கைது அப்படிங்கிற செய்தியை கேட்டு தமிழ்நாடு அதிர்ந்து போய் கிடக்கு. வருத்தப்படாத வாலிபர்கள் சங்கம் படத்தில் சிவகார்த்திகேயனுக்கு ஜோடியா தன்னோட முதல் படத்தை தமிழில் தொடங்கினாங்க. முதல் படத்திலேயே எல்லாருடைய மனசுலையும் இடம் பிடிச்ச இவங்க அடுத்தடுத்த படங்களில் பிஸியான ஸ்ரீதிவ்யா இடையில ஒரு பிரச்சனையிலையும் சிக்கினாங்க. என்ன பிரச்சனை அப்படின்னாக்க, ஸ்ரீதிவ்யா அரை நிர்வாண செல்ஃபி அப்படிங்கிற ஒரு ஃபோட்டோ வலைதளங்களில் வைரலாக பரவிட்டு இருந்துச்சு. அதை அவங்க மறுத்துட்டாங்க. அது நான் இல்லை, யாரோ மார்பிங் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேஸும் ஃபைல் பண்ணியிருந்தாங்க. இப்போ என்னடா அப்படின்னாக்க, ஆந்திராவில் விபச்சார வழக்கில் ஸ்ரீதிவ்யா கைது செய்யப்பட்டிருக்கிறதா ஒரு வீடியோ வைரலாக பரவிக்கிட்டு இருக்கு. உண்மை என்ன அப்படின்னாக்கா, ஆந்திராவில் திவ்யஸ்ரீ என்ற நடிகை கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. ரெண்டு பேரோட பேரும் கொஞ்சம் தான் வித்தியாசம் இருக்கிறதுனால திவ்யஸ்ரீ அப்படின்னு போய் சர்ச் பண்ணாலே ஸ்ரீதிவ்யா ஃபோட்டோ தான் வந்து நிற்கிது. அதனால என்னமோ தெரில, இவங்களோட பேர் அடிபட்டுட்டே இருக்குது. இந்த வீடியோவுக்கு சிவகார்த்திகேயன் கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரியான தவறான செய்திகளை தயவு செஞ்சு பரப்பாதீங்க, ஒரு பொண்ணோட வாழ்க்கையை கெடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணாதீங்க, சரியான செய்திகளை பதிவிடுங்க அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. செய்தியை கேட்ட ஸ்ரீதிவ்யா எனக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரிலாம் நடக்குது அப்படின்னு ரொம்ப அப்செட்டாக இருக்காங்களா. அது மட்டும் இல்லாமல் தமிழ் திரையுலகமே ரொம்ப வருத்தத்தில் இருக்குது, வருத்தமும் தெரிவிச்சிருக்கிறாங்க. மேலும் சினிமா செய்திகளுக்கு Galatta thamizhan சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.